இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். முதல்ல ஒரு வீடியோ பாருங்க.
अब लंदन के बाद न्यूयॉर्क का मेयर भारत का एक मुसलमान बन चुका है, जिसकी मां हिंदू है और जिसकी पत्नी हिंदू है। इसका अर्थ है कि महाविनाश की वेला है। लेकिन दुधेश्वर महादेव, मेरी मां और मेरे महादेव, आप सभी को विश्वास दिलाता हूं, इस कैंसर को धरती से खत्म करेंगे। इस्लाम नहीं रहेगा, केवल सनातन रहेगा, ना मोहम्मद रहेगा और ना कोई मोहम्मद का नाम लेने वाला रहेगा। जरा मेरे साथ बोलो, हर हर।
சாமியார் போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது என்ன சொல்கிறானுங்க அப்படின்னா, இந்து பெண்ணுக்கு பிறந்த ஒரு முஸ்லீம் அமெரிக்காவினுடைய நியூயார்க்கினுடைய மேயராக மாறியிருக்கிறார். இது உலகத்தினுடைய நாசத்திற்கே காரணமாக போகிறது. இனி உலகமே நாசமாக போயிடும். இந்தியாவில் முகமது என்கிற பெயர், இஸ்லாம் இவை எல்லாமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹரஹர மகாதேவ் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க கத்துறானுங்க. இப்போ இது இன்னொரு நாடாக இருந்தால் இவனுங்க மீது இதற்கு முன்னால் கைது செய்யப்பட்டு இவனுங்கெல்லாம் சிறையில் இருப்பானுங்க, ஆயுள் தண்டனை வாங்கிட்டு சிறையில் இருப்பானுங்க. சாமியார் போர்வையில் இருக்கிறவனுங்க எப்படியெல்லாம் பண்ணுறான். அப்போ இவனுக்கு சாமியாரா ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. சரி, இப்போ இதையெல்லாம் பரப்பிட்டு இருக்கிற ஆர்எஸ்எஸ் காரனுக்கு நான் ஒரு வீடியோ காட்டுறேன். அதாவது மம்தானியும் அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்பும் சந்தித்து இருக்கக்கூடிய ஒரு வீடியோ, அதை இப்போ பாருங்க.
And I wanted to uh, congratulate the mayor. He really ran an incredible race against, you know, a lot of smart people. I think you're gonna have hopefully a really great mayor. The better he does, the happier I am. I will say there's no uh, difference in party. There's no difference in anything. And we're gonna be helping him uh, to make everybody's dream come true, having a strong and very safe New York. And congratulations, Mister Mayor.
Thank you, Mister President.
Thank you.
I appreciate it.
Please.
I appreciated the, the meeting with the president, and as he said, it was a productive meeting focused on a place of shared admiration and love, which is New York City, and the need to deliver affordability to New Yorkers, the eight and a half million people who call our city their home, who are struggling to afford life in the most expensive city in the United States of America. We spoke about rent, we spoke about groceries, we spoke about utilities, we spoke about the different ways in which people are being pushed out, and I appreciated the time with the president, I appreciated the conversation. I look forward to
இந்த வீடியோ எதற்காக இங்கே காட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னா, எதுக்காக ஆர்எஸ்எஸ் காரணங்களுக்கு இது நாங்கள் காட்டுறோம் அப்படின்னா, இப்படி ஒரு துணிச்சல் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய உங்களால் ஐம்பத்தி ஆறு இன்ச்சு விஸ்வகுரு என்று பிரபலப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடியால் இப்படி முடியுமா? நான் என்ன கேட்கிறேன், மோடி பத்து வருடமாக இந்தியாவில் பிரதமர் பொறுப்பில் இருக்கிறார். ராகுல் காந்தி இவங்க ஒரு காலத்தில் பப்புன்னு சொல்லி தானே அவரை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ராகுல்னாலே எப்படியாவது கேஸு போட்டு எப்படியாவது அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடிச்சிடணும், முடி முடிச்சு வச்சாதான் நமக்கு இனி ஃபியூச்சரே அவங்க நிலைமைக்கு பயந்துட்டானுங்க. அது வேற விஷயம். நான் என்ன கேட்குறேன், ஒன் டு ஒன் ராகுல் காந்திக்கு முன்னாடி இதே மாதிரி உட்கார்ந்து பேசுறதுக்கு இல்லை ஒரு விவாதம் செய்வதற்கு மோடியால் முடியுமா? முடியவே முடியாது.
அதற்கு முன்னால், அதாவது பிரதமர் ஆவதற்கு முன்னால் இது மாதிரியான சில முயற்சிகளை மோடி பண்ணி பார்த்துருக்காரு. ஆனால் கடைசியில் இன்டர்வியூ ஆரம்பித்து சில நொடிகளிலே தண்ணீரை முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு ஓடின காட்சியெல்லாம் நம்முடைய கண் பார்வையில் இருக்குது. அதாவது இந்தியா அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு அல்ல அமெரிக்கா. ஆனால் அமெரிக்காவும் ஒரு ஜனநாயக நாடு தான். அந்த நாட்டில் அந்த நாட்டினுடைய அதிபரும் நியூயார்க் மேயரும் சர்வசாதாரணமாக உட்கார்ந்து பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்க? இப்போ இவர் இவருக்கு எதிரான சிந்தனை உடையவர் இல்லையா? ட்ரம்புக்கு நேர் எதிரான சிந்தனை உடையவர் மம்தானி, ஒரு சோஷலிஸ்ட் இல்லையா, ஒரு முஸ்லீம். இவர் வந்தால் நான் ஃபண்டெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் ட்ரம்ப் பேசிகிட்டு இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்துருக்கிறோம். இப்போ என்ன, ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இங்கே உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய பிரதமர் பொறுப்பில் இருக்கக்கூடிய மோடி இது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை என்னைக்காவது நீங்கள் பண்ணி பார்த்துருக்கீங்களா? நீங்கள் கிடையவே கிடையாது. அப்போ என்ன அப்படின்னா, இது மாதிரியான விஷயங்கள் உலகத்தில் எங்கே நடந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் பயப்படுகிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு கூட மோடி ரொம்ப நெருக்கமாக இருக்கும்போது இங்கே வந்து ட்ரம்ப்பு தான் அடுத்த முறை ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ்காரெல்லாம் பூஜை நடத்தின வீடியோலாம் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? இன்றைக்கி ஆனால் ட்ரம்புக்கும் மோடிக்கும் என்னாச்சு? ட்ரம்ப்பு கலந்து கொள்கிறார் என்பதற்காகவே உலக நிகழ்வுகளை வந்து பங்கெடுக்காமல் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய நபராக பிரதமர் மோடி இருக்கிறாரா இல்லையா? எத்தனை உதாரணம் சொல்லணும் உங்களுக்கு. சமீபத்தில் நடந்த நிகழ்வுகளிலெல்லாம் மோடி கலந்துக்கல. கலந்துக்காத என்ன காரணம் பார்த்தா அங்கே ட்ரம்ப் இருக்கிறாரு. ட்ரம்ப்பு கிட்ட இப்போ மம்தானி கிடைச்சது மாதிரி மோடி கிடைச்சாருன்னா உடனே இது தோளில் ஒரு ரெண்டு தட்டு தட்டிட்டு பிரதமர் மோடியை பார்த்து சொல்லுவார், நான் தானாப்பா இந்த இந்தியா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை முடிச்சு வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டா மோடி சொல்லணும் இல்லையா? ட்ரம்ப் நீங்கள் இப்படி சொல்றது தப்புன்னு சொல்லணுமா வேண்டாமா? ஆனால் ட்ரம்புங்கிற பேரை சொல்லாமல் ஒரு ஏன் ஒரு அந்த அளவிற்கு அவர் வந்து அமைதி காத்துக்கணும். அதனால தான் rahul gandhi சொல்றாரு, ட்ரம்ப்னு சொன்னாலே மோடி பயப்படுகிறார் அப்படின்னு. இப்போ ஒருவேளை பக்கத்தில் நிற்கும் போது இது மாதிரி தட்டிட்டு நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போகிற நிப்பாட்டினேன்னு சொன்னால் மோடியினுடைய இமேஜ் என்ன ஆகிறது? ஒன்றும் அதனை அதனால தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ட்ரம்ப் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் மோடி வந்து கலந்துக்காமல் இருக்கிறார். இப்போ நான் என்ன கேட்குறேங்க, ஒரு உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, இந்த நாட்டினுடைய பிரதமராக பத்து வருடமாக பொறுப்பில் இருக்கக்கூடியவர் பிரதமர் மோடி ஒரு முறை பத்திரிகையாளர்களை சந்தித்தால் என்ன? ஒரு முறை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் நீங்கள் இதே இதை நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு இவர் இவர் பிரதமராக இருக்கும்போது ஒரு வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். இவரை மீறி சில பத்திரிகையாளர்கள் பக்கத்தில் போனது ஓ my God என்று அழைத்து கொண்டு அலறிக்கொண்டு ஓடக்கூடிய மோடியினுடைய வீடியோவெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன் அப்படின்னா ஒரு கேள்விக்கு இவரால் பதில் சொல்ல முடியாது. இந்த பத்து வருடமாக இவர் பேசியது ஒன்று, இவர் செயலாற்றி கொண்டிருப்பது ஒன்று. இந்தியா என்பது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்பதை மோடியினுடைய ஆட்சி எப்படி மாற்றி வைத்திருக்கிறது என்பது போன்ற கேள்விகளெல்லாம் எதிர்கொள்வதற்கு துணிச்சலற்ற ஒரு நபராகத்தான் ஆர்எஸ்எஸ் ஆல் சொல்லப்படுகிற ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மோடி இருக்கிறார் அப்படிங்கிறதா உண்மை.
இப்போ அங்கே ஒரு முஸ்லீம் வந்துட்டாராம், ஒரு மேயராக வந்துட்டாராம், இப்போ உலகமே அழிஞ்சிருமா. எவ்வளவு கேடு கட்டவனுங்களாக இருப்பானுங்க பாருங்கள். எவ்வளவு கேடு கட்டவனுங்களாக இருப்பானுங்க பாருங்கள். இங்கே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இவனுங்க இவனுங்க தான் இவனுங்களுடைய ஆட்சி தான் இன்னைக்கு இருக்குது. இந்தியாவில் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? நீங்கள் பீகாரில் தலித் வீடுகள் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணம்னு கேட்டால் சில ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் என்னென்னா, அவர்கள் வந்து சாராயம், கள்ளச்சாராயம் காய்ச்சியதற்காக இடிக்கப்பட்டது. அப்படி அல்ல, இஸ்லாமியர்களுடைய வீடுகள் எப்படி இடிக்கப்பட்டதோ அதே காரணத்திற்காக தலித் மக்களுடைய வீடுகள் பீகாரில் இடிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் கடந்த சில தினங்களாக சமூக ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? அப்போ ஒட்டுமொத்தமாக இவனுங்க மனித குலத்திற்கு எதிரியானவர்கள், மத நல்லிணக்கத்திற்கு எதிரியானவர்கள். அப்படித்தான் இவர்களுடைய வளர்ப்பு இருக்கிறது, அப்படித்தான் இவர்களுக்கு இவர்களுடைய சித்தாந்தம் கற்றுக் கொடுக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.